Hello friends, welcome back to our channel Joyful Home Making சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிப்ஸ் வகைகள் தாங்க பார்க்க போகிறோம். கிச்சன்டிப்ஸ், அது மட்டும் இல்லை ரீயூஸ் ஐடியாஸும் பார்க்க போகிறோம். கொஞ்சம் த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுங்க, அதனால் வாய்ஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. சரி, வீடியோ போடாதே இருக்க முடியலையே அப்படின்றதுக்காக இதிலே நான் போட்டிருக்கேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். இந்த மாதிரி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சுன்னா என்ன ரெமெடி அப்படின்றதையும் நான் ஆல்ரெடி லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேங்க. அதையும் நானும் ஃபாலோ பண்ணி பார்த்தேன். சில குறிப்புகள் அதை பற்றியும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குறிப்பு என்னன்னு பார்த்துடலாம். மழை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேட்ச் பாக்ஸ் சீக்கிரமாக நம்மளால் பற்ற வைக்க முடியாதுங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேட்ச் பாக்ஸ் மேலே இருக்கு இல்லைங்களா, நம்ம பற்ற வைப்போம் இல்லைங்களா, அதில் வந்து விபூதியை நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா கொஞ்சம் நமுற இல்லாத இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து குச்சிங்கள்லாம் நமுத்துருங்க. மழை காலத்தில் கண்டிப்பாக பனிக்காலத்துலேயும் நமுத்துரும். அதுக்கு வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஒரு கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கூட அதை விட கம்மியாக அரிசி உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நமுக்காது, குச்சிகளும் நமுக்காது, நம்ம சீக்கிரமாக எடுத்து பற்ற வைக்கவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸையும் பயன்படுத்தி பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன பாக்ஸில் இந்த குச்சிங்கெல்லாம் ஸ்டோர் பண்ணிவிட்டு இந்த மேலே இருக்க அட்டையை வந்து ஓல்டு பாக்ஸ் இதையும் எடுத்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுட்டிங்கன்னா அதுவும் நமக்கு அது இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். கருவேப்பிலை நிறைய கிடச்சிதுங்க. அதை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா ஹேர் க்ரோத் ஆகுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த குழம்பை நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரத்துக்கு கவலையே இல்லை. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். கடுகு, ஜீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கடலப்பருப்பு எல்லாமே ஆட் பண்ணி இந்த ஆயிலில் ஃப்ரை ஆகட்டும். இது வந்து நீங்கள் ஒரு வாரம் கூட வச்சுருக்கலாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் பெஸ்ட்டு. நான் பெரிய வெங்காயம் 2 பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா பூண்டு 2 பெரிய பூண்டு எடுத்து தோல் நீக்கி அதையும் வந்து எல்லா பல்லும் ஆட் பண்ணியிருக்கேங்க. இப்போ வந்து அரைச்ச பேஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா புளி ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு, கருவேப்பிலை, ஜீரகம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இது எல்லாமே நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் புளியை ஊற வச்சு கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். பட் நான் இதில் அரைச்சே எடுத்துகிட்டு இந்த ஆயிலில் நல்லா இந்த பச்சை வாசம் போட்டுங்க. அப்புறம் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு செஞ்சு வச்சுட்டிங்கன்னா வந்து ஒரு வாரத்துக்கு கவலையே இல்லைங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக தனியாத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு பருப்பு எதுவுமே தேவையில்லை, காய் எதுவுமே தேவையில்லை. கருவேப்பிலை கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை பயன்படுத்தி பாருங்கள். சால்ட் ஆட் பண்ணிட்டேன். கருவேப்பிலை கடையில் கொடுத்தாவது வாங்கி பசங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இது ரொம்ப அனைத்து சத்துக்களும் அடங்கியிருக்கு, அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. இப்போ ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொதிக்கட்டும். கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கிங்க டேஸ்ட்டுக்காக. இந்த மாதிரி சல சலன்னு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ மணமாக இருக்கும் உங்களுக்கு.
பூண்டு, இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்தாப்புல இருக்குது இல்லைங்களா? குழந்தைங்களுக்கு சாதத்தில் போட்டு தரும்போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணி கூட கொடுங்க. பெரியவங்களாக இருந்தால் நல்லெண்ணெய் கூட போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மணக்க மணக்க கருவேப்பிலை புளிக்குழம்பு தயார். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேக்டு ஜூஸ் கவர்ஸ் இருக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி ஜூஸை வாங்காதீங்க. இது நானும் வாங்கலைங்க, ட்ராவல் போகும்போது கொடுத்தது தான். இந்த மாதிரி கவரை வச்சு என்ன ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் சொல்கிறேன். ஜூஸ் நீங்கள் எல்லாமே காலி ஆகிட்ட பிறகு இதில் வந்து தண்ணி ஃபில் பண்ணிக்கோங்க. இது வந்து சூப்பரான ஒரு யூசேஜ் தாங்க. இதை ஃபில் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரீசர் உள்ளே போட்டுருங்க. எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு எங்கேயாவது வந்து வீங்கிடுது, காயம் பட்டு வீங்கிடுதோ, இல்லை வந்து எங்கேயாவது பெயின் இருக்குது, கால் மூட்டு வலி, கழுத்து வலி இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? இல்லை பசங்க எங்கேயாவது இடிச்சுக்கிட்டா கூட கண்டா வீங்கிடும். அந்த மாதிரி இடத்துலலாம் ஐஸ் பேக் தேவைப்படும். அப்போ வந்து இதை எடுத்து நீங்கள் நல்லாவே ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. கால் முட்டியாக இருக்கட்டும், கழுத்தாக இருக்கட்டும், அடிப்பட்ட இடமா இருக்கட்டும், கண்டிப்பாக இது யூசேஜாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க அடுத்ததுக்கு போயிடலாம். தோசை மாவு காலி ஆயிடுச்சுங்க. பட் தோசை செய்யலும் அப்படின்னு பார்த்தேன். எந்த மாதிரி தோசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெங்காயம் போட்டுக்கிறேன், கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கிறேன், வரமிளகாய் 2 போட்டுக்கிறேன், தக்காளி ஒரு 3 போட்டிருக்கேங்க. இது கூட என்ன போட்டிருக்கேன்னா ரவை போட்டிருக்கேன். ரவையை போட்டு நம்ம இப்போ அரைச்சி எடுக்க போகிறோம். ஒரு பல்ஸ் மோடில் தக்காளி, இஞ்சி இது எல்லாமே போட்டதில் அரைச்சி எடுத்துக்கிட்டு ரவை ஒரு கப் அளவு போட்டுக்கலாம். இது வந்து தக்காளி ரவை தோசை தாங்க, சூப்பராக இருக்கும். மாவு காலி ஆயிடுச்சுன்னாலும் இந்த மாதிரி செய்யலாம். டெய்லி இட்லி தோசை ஒரு ரெகுலராக ஒரே மாதிரி சாப்பிட்றத விட இது வித்தியாசமாக இருக்கும். கொஞ்சமாக கர்ட் ஆட் பண்ணி கல்லுப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேங்க. தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துருங்க. சூப்பரான ஒரு தோசை மாவு தயாருங்க. தோசை மாவோ இல்லை வேறு ஏதாவது டிஃபன் செய்ய உங்களால் முடியலன்னா டக்குன்னு இது வந்து ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கட்டிகள் இல்லாத நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. இதை வந்து நீங்கள் தாளிச்சும் செய்யலாம், இல்லை அப்படியே கூட செய்யலாங்க. சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பியாக வரும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா. ரொம்ப புளிப்பான தக்காளியாக இருந்தால் கர்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணி கூட செஞ்சு பாருங்கள். எவ்வளோ மொறு மொறுன்னு இருக்குது பாருங்களேன். அரிசியோ எதுவுமே இல்லைங்க, உளுந்தெல்லாம் எதுவுமே இல்லை. தக்காளி ரவை தோசை தயாருங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நெஞ்சு சளியாக இருக்கட்டும், இரும்பலாக இருக்கட்டும்ங்க, அதுக்குண்டான ஒரு சின்ன ரெமிடி தான் பார்க்க போகிறோம். வெத்தலை இருக்கு இல்லைங்களா, வெத்தலையில் வந்து அரிசி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு வச்சு சாப்பிட்டாலும் சளி கரையும் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது மட்டும் இல்லைங்க, சின்ன குழந்தைங்களா இருக்கட்டும் பெரியவங்களா இருக்கட்டும், இந்த மாதிரி கற்பூரம் கொஞ்சம் எடுத்து தேங்காய் எண்ணெயை ஒரு கரண்டியில் எடுத்து கற்பூரம் கொஞ்சமாக கரைச்சி வார்ம் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெத்தலையில் அதை தேய்ச்சி நம்ம நெஞ்சில் போட்டோ இல்லை காது பின்னாடியெல்லாம் தேய்ச்சி எடுத்தால் சளி கரையும் அப்படின்னு சொல்லப்படுது. கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் தேங்காய் எண்ணெயும் கற்பூரம் வார்ம் பண்ண எண்ணெயை கூட நீங்கள் நெஞ்சில் தேய்ச்சி எடுக்கும் போது கூட சளி கரையுங்க. அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வாங்க அடுத்த குறிப்புக்கு போயிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஏபிசி மால்ட்டு தாங்க. 2 ஆப்பிள், 2 கேரட், அப்புறம் 2 பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை தோல் நீக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இது வந்து கொஞ்சம் வேலை மெனக்கிட வேண்டியதாக இருந்தது. பட் வந்து நல்லாவே வந்துருந்தது. குழந்தைங்களுக்கு வெளியே கொடுத்து வாங்க தேவையில்ல, காசு கொடுத்து வீட்டிலேயே கூட நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம்.
இரும்பு கடாயில் செஞ்சாதாங்க நல்லது. இதில் வந்து கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் முந்திரி இதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி பொடியாக்கி எடுத்துக்க போகிறோம். கூட ஏலக்காய் வச்சும் வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம கேரட், பீட்ரூட் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நான் அரைச்சி எடுக்க போகிறேன். ஒன்று ஒன்றா அரைக்கும் போது பார்த்திங்கன்னா டைம் ஆகுது. அப்புறம் கட்டி கட்டியாக ஆக ஆரம்பிச்சிடுது, அங்கங்கே நிற்கிது. திருவி நீங்கள் செய்யும் போது நல்லாவே வந்துடும். என்னால் திருவ முடியல, அதனால் மிக்சியில் வந்து பிளெண்ட் பண்ணி அரைச்சி எடுத்துட்டேன். ஆப்பிள்லாம் சீடெல்லாம் எடுத்துகிட்டு நீங்கள் பண்ணுங்கள், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. சீடு வந்து உடம்புக்கு கெடுதிங்க ஆப்பிளில் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி நம்ம வானலில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது கொஞ்சமாக அந்த பச்சை வாசம் போகிற டைம் வணக்கும் போதே பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிடலாம். எடுக்கிறீங்கன்னா 1 கிலோ அளவுக்கு நாட்டு சர்க்கரை. அது மட்டும் இல்லைங்க, இரும்பு கடாயில் செய்யும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க, இரும்பு கடாய். இந்த எல்லா நாட்டு சர்க்கரை எல்லாமே மெல்ட்டாக ஆக உங்களுக்கு வந்து மேலெல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடுங்க. கையிலலாம் கொப்பளம், அதாவது தெரிச்சிச்சுன்னா கொப்பளம் போட்டுரும். அதனால் எப்பயும் செய்யும் போது கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இந்த பதம் வந்து எப்படின்னா நம்ம கோடு போட்டால் கல்லில் ஒட்டாத அளவுக்கு இருக்கணும், அதுதான் பதம். இப்போ இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்தில் வர ஆரம்பிச்சிடுச்சு பாருங்களேன். இந்த சமயத்தில் நீங்கள் பாதாம் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். சூப்பராக கை விடாத கிண்டிக்கிட்டே இருக்கணும். கோடு போட்டால் பாருங்கள், இப்போ தெரியுது இல்லைங்களா? இது வந்து கிண்ட கிண்ட உதிரி உதிரியாக ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ ஆஃப் பண்ணி நான் ஃபேன் காற்றுல வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதாவது கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி உதிரி ஆகிடும். மிக்சி ஜாரில் போட்டு இந்த கொஞ்சம் கொஞ்சம் பபுள்ஸாக இருக்கிறதெல்லாமும் பொடிச்சு எடுத்துக்கலாம். ஜலிச்சு இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா ஏபிசி மால்ட் தயாராகிடுங்க. வெறும் பீட்ரூட் வச்சும் நீங்கள் செய்யலாம், கேரட் வச்சும் செய்யலாம், இந்த மாதிரி ஒன்றை வச்சு மட்டும் கூட செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் இது வந்து கொஞ்சம் எனக்கு வேலை அதிகமாக தெரிஞ்சது. நீங்கள் வந்து பழகிட்டுச்சுன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் ஹெல்த்தியான ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ஏபிசி மால்ட் வந்து அட்டகாசமாக இருந்தது. இன்றைக்கி பார்த்தா இந்த குறிப்பு எல்லாமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நம்மளோட சேனலில் already kitchen tips, cleaning tips, best out of waste, கிராஃப்ட்னுட்டு நிறைய வகையான டிப்ஸ் வகைகளும் போட்டிருக்கேன், ரெசிபீஸும் போட்டிருக்கேன். உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது போய் விசிட் பண்ணுங்கள். அதை ஒரு பிளேலிஸ்ட்டாகவும் தந்திருக்கேன். கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.